மத்திய பிரதேசத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் எழுபத்தி ஐந்து சதவீத மதிப்பெண்களுக்கு மேல் பெறும் மாணவர்களுக்கு லேப்டாப் வாங்குவதற்காக அம்மாநில பாஜக அரசால் உதவித்தொகை கொடுக்கப்பட்டுள்ளது. உயர்கல்வி படிக்கும் மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் மத்திய பிரதேச அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. சில நாட்களுக்கு முன்னர் மத்திய பிரதேசத்தின் அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்களின் உயர்கல்வியை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுக்கு மின்சார ஸ்கூட்டர்கள் வழங்கப்பட்டன. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் எழுபத்தி ஐந்து சதவீதம் மற்றும் அதற்கும் மேல் பெறும் மாணவர்களுக்கு லேப்டாப்கள் வாங்குவதற்கு உதவித்தொகை கொடுக்கப்படும் என மத்திய பிரதேச பாஜக அரசு அறிவித்திருந்தது. இதன்படி சுமார் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி பத்து மாணவர்கள் இந்த உதவித்தொகையை பெற்றனர். இவர்களுக்கு தலா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை அம்மாநில முதல்வர் மோகன் யாதவ் வழங்கினார். இந்த திட்டத்திற்கு இருநூற்று இருபத்தி நான்கு கோடி ரூபாய் செலவானதாக மத்திய பிரதேச அரசு அறிவித்துள்ளது. இப்போதைய நிலவரப்படி இந்த உதவித்தொகையானது மத்திய பிரதேச அரசு பாடத்திட்டத்தில் படித்த எழுபத்தி ஐந்து சதவீத மதிப்பெண்களை பெற்ற மாணவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் படிக்கும் மாணவர்களுக்கு பொருந்தாது. ஆனால் முன்னர் மத்திய பிரதேச முதல்வராக சிவராஜ் சிங் சௌகான் இருந்தபோது சிபிஎஸ்இ மாணவர்களுக்கும் சேர்த்தே உதவித்தொகை கொடுக்கப்பட்டது. இந்தியாவிலேயே அதிகமாக சுமார் நாற்பத்தி ஏழு சதவீதம் உயர்கல்வி சேர்க்கை இருக்கும் மாநிலமான தமிழகத்தில் இலவச லேப்டாப் திட்டம் திமுக ஆட்சி அமைந்ததும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் இருபத்தி எட்டு புள்ளி ஏழு சதவீதம் உயர்கல்வி சேர்க்கை இருக்கும் மத்திய பிரதேச அரசு தொடர்ந்து லேப்டாப் மானிய திட்டத்தை செயல்படுத்தி வருவதை பலரும் பாராட்டியுள்ளனர்.